tamil பேசும் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் eeducation tamil. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, மாணவர்களுக்கு மற்றும் மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் மிக மகிழ்ச்சி தரமான ஒரு செய்தியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடந்த அதாவது தமிழ்நாடு அரசோட செய்தி குறிப்பு எண் ரெண்டாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி மூணு கடந்த மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு செய்திக்குறிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்னென்னு கேட்டிங்கன்னா, தமிழ்நாடு அரசு மூலம் வழங்கப்பட்ட கல்வி கடன்கள் வந்து முழுமையாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் முதல் முதல்ல நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் எனேபிள் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்தோட செய்தி வெளியீடு அப்படிங்கிற அந்த வெப்சைட்டுக்கு போய்க்கலாம். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா செய்தி வெளியீடு எண் இரநூத்தி அறுபத்தி மூணு, அதாவது மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதாவது ஆதி திராவிடர் பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் அவர்களுக்கு வழங்கப்பட்ட கல்வி கடன் பார்த்திங்கன்னா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வரை மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள் மற்றும் அனைத்து படிப்புகளுக்கும் வழங்கப்பட்ட கல்வி கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து வரை உள்ள காலங்களில் மருத்துவம் மற்றும் மருத்துவம் சார்ந்த படிப்புகளுக்கு வழங்கப்பட்ட கல்விக்கடன் முழுமையாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கல்விக்கடன் பார்த்திங்கன்னா நாற்பத்தெட்டு புள்ளி ஒம்பது அஞ்சு கோடி வந்து தள்ளுபடி பண்ணுறதா வந்து அரசாங்கம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கல்விக்கடன் வழங்கப்பட்ட ஆவணங்கள் இல்லாத காரணத்தினாலும் வசூலிக்க முடியாத நபர்கள் அடையாளம் காணாத முடியாத காரணத்தினாலும் இந்த கல்விக்கடன் வந்து முழுமையாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த காலகட்டங்களில் வழங்கப்பட்ட அந்த மாணவர்களுக்கான கல்விக்கடன் வந்து முழுமையாக ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆதிதிராவிட மற்றும் ஆதிதிராவிட கிறிஸ்தவ மாணவர்களுக்கு மட்டும்தான் இதில் ஒரு கல்விக்கடன் ரத்து அப்படிங்கிற இந்த அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குது. ஆனால் எல்லா மாணவர்களுக்கும் அப்படின்னா அது வந்து இல்லை. ஆதிதிராவிட பழங்குடியினர் மற்றும் ஆதிதிராவிடர் மற்றும் ஆதிதிராவிட கிறிஸ்தவ மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த கல்விக்கடன் வந்து ரத்து செஞ்சுருக்காங்க. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நீங்கள் இந்த காலகட்டத்தில் படிச்சிருந்தா, அதாவது இது வரைக்கும் கல்வி கடன் செலுத்தாத பட்சத்தில் வந்து உங்களுக்கு இது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களை சார்ந்த நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த தகவலை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது வந்து மிக முக்கியமான ஒரு பயனுள்ள செய்தியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கருத்துக்களை வந்து எங்களுக்கு சொல்லுங்கள். அப்போ தான் அது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி, வணக்கம்.